சென்னை கொளத்தூரில் அக்டோபர் நான்காம் தேதி நடந்த ஒரு சம்பவம் தமிழகத்தையே அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. சென்னை குடிநீர் மற்றும் கழிவுநீர் வாரியத்தின் ஒப்பந்த ஊழியர் ஒருவர் கழிவுநீர் குழாயை சுத்தம் செய்யும் போது மூச்சு திணறி உயிரிழந்தார். அவருடன் இருந்த இரு தொழிலாளர்களும் மயக்க நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். இந்த துயரம் மேலும் பெரும் அதிர்ச்சியாக அமைந்தது. ஏனெனில் சம்பவம் நடந்த இடம் முதல்வர் Mkstalin அவர்களின் சொந்த தொகுதியான கொளத்தூரில்தான். இதனால் மக்களின் நலனுக்காக பேசும் அரசு தனது சொந்த பகுதியில் கூட தொழிலாளர்களின் உயிரை காக்க முடியவில்லையா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது ஒரே ஒரு சம்பவம் அல்ல. தமிழகத்தில் இதுபோன்ற மரணங்கள் அடிக்கடி நடைபெறுவது அனைவரையும் பதற்றப்படுத்துகிறது. இதற்கு பத்து நாட்களுக்கு முன்பே திருச்சி திருவெறும்பூரில் மூன்று தொழிலாளர்கள் இதே காரணத்தால் உயிரிழந்தனர். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தானாகவே வழக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டது. சமூக நீதி என்று அடிக்கடி பேசும் அரசு அந்த சமூகத்தின் அடிப்படை தொழிலாளர்களுக்கு கூட பாதுகாப்பு வழங்க தவறிவிட்டது என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தொழிலாளர்களுக்கு சரியான பாதுகாப்பு ஆடை, முகமூடி, ஆக்சிஜன் கருவிகள் போன்றவை வழங்கப்படவில்லை. இதனால் மனித மலக்கழிவுகளில் மூழ்கி பலர் மூச்சு திணறி உயிரிழக்கின்றனர். கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் தமிழகத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட துப்புரவு தொழிலாளர்கள் இப்படியாக உயிரிழந்துள்ளனர் என்பது அதிர்ச்சியளிக்கும் தகவல். மத்திய அரசின் நமஸ்தே ஸ்கீம் திட்டம் சுத்தம் செய்யும் தொழிலாளர்களின் கண்ணியத்தையும் பாதுகாப்பையும் உறுதி செய்கிறது. ஆனால் தமிழக அரசு அதுபோன்ற முயற்சிகளை மேற்கொள்வதற்கு பதிலாக திராவிட மாடல் என்ற பெயரில் பிரச்சாரம் செய்ய நேரம் செலவழிக்கிறது என்று சமூக வலைதளங்களில் விமர்சனம் எழுந்துள்ளது. ஐஐடி மதராஸ் மாணவர்கள் உருவாக்கிய ஹோமோசெப் மற்றும் சிப்போய் போன்ற ரோபோ கருவிகள் மனிதர்களுக்கு பதிலாக கழிவுநீர் சுத்தம் செய்யக்கூடியவையாகும். ஆனால் அரசு அவற்றை நடைமுறைப்படுத்த எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. இதனால் ஒவ்வொரு உயிரிழப்புக்கு பின் சில லட்சம் ரூபாய் நிவாரணம் அளித்து வழக்கத்தை முடித்து வைப்பது வழக்கமாகிவிட்டது. அரசு கோடிக்கணக்கில் கார் போட்டி, விளம்பரம், விழாக்கள் போன்றவற்றில் பணம் செலவிடுகிறது. ஆனால் மக்கள் உயிரை காக்க தேவையான சில ஆயிரம் ரூபாயை கூட வழங்க மறுக்கிறது என்ற குற்றச்சாட்டு பரவி வருகிறது. சமூக நீதி என்பது தேர்தல் வாசகம் மட்டுமே. உண்மையில் நகரங்களை சுத்தமாக வைத்திருக்கும் மக்களின் மரியாதையும் பாதுகாப்பையும் அரசு புறக்கணிக்கிறது என்ற எதிர்ப்பு எழுந்துள்ளது. ஒவ்வொரு மரணமும் ஒரு எச்சரிக்கை. மனித மரியாதையை காக்க வேண்டிய அரசே கழிவுநீர் குழாயில் உயிரிழக்கும் தொழிலாளர்களை காப்பாற்ற முடியவில்லை எனில் அந்த சமூக நீதிக்கு என்ன அர்த்தம் என்ற கேள்வியே தமிழக மக்களிடையே கிளம்பியுள்ளது.